ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாதேவா. கும்ப ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். வருடம் பிறக்கும் போது கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் சனி, இரண்டில் ராகு, நான்கில் குரு வக்கிரம், ஆறாம் இடத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார், அஸ்தமத்தில் கேது, அடுத்து ஒன்பதாம் இடத்தில் சூரியன், புதன், சந்திரன் இருக்கின்றனர். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்படும். மற்றவர்கள் கூறும் ஆசை வார்த்தைகளை நம்பி முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். கால்நடை விஷயங்களில் புதிய தொழில்நுட்பங்களையும் ஆலோசனைகளையும் பெறுவீர்கள். ஆலோசனைகள் கூறுவதை குறைத்து கொள்ள வேண்டும். பழக்க வழக்கம் தொடர்பான செயல்பாடுகளில் மாற்றம் உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். நெருக்கடியான சூழ்நிலைகள் படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். ஒன்றுமில்லாத விஷயங்களுக்கு கூட சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. புதிதாக நிலம் மற்றும் வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். நெருக்கமானவர்களுடன் புதிய இடங்களுக்கு சென்று வருவதற்கான தருணங்கள் உண்டாகும். வெளியூர் பயண வாய்ப்புகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் அலட்சியம் இல்லாமல் செயல்பட வேண்டும். இயற்கை மருத்துவ முறைகளை கையாளும் போது ஆலோசனை பெற வேண்டும். தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வீட்டை புதுப்பிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம். தாய்மாமன் வழியில் ஆரோக்கியம் இல்லாத விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். பேச்சு வன்மைகள் மூலம் பொருளாதாரத்தை மேம்படுத்துவீர்கள். இறை பயணம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். பிதிர் வழி சொத்துக்கள் கிடைப்பதில் சில விரயமும் தாமதமும் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்த தன்மை குறையும். நன்றாக படிப்பர். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பர். விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வார்கள். வாகன பயணங்களில் அதிவேகத்தை தவிர்க்க வேண்டும். மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை அப்படியே நம்பாமல் தீர ஆலோசித்து செயல்பட வேண்டும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பாராத சில மாற்றங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி என்பதால் ஜென்ம சனி விலகினால் தங்களுக்கு மறு பிறவி என்று சொல்லலாம். சிலர் வீடு மாற்றம், இடமாற்றம் சம்பந்தமாக சிந்திக்கலாம். அடுத்து தங்களுடைய பணிகளில் புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். வியாபாரிகளுக்கு வியாபார அபிவிருத்தி முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உண்டாகும். வேலையாட்களின் குணமருந்தி செயல்பட வேண்டும். கட்டுமான பணிகளில் இருப்பவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் செவ்வாய்க்கு சனி பார்வை.
சனிக்கு செவ்வாய் பார்வை ஏற்படுகிறது. பில்டிங், கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு கவனம் தேவை. மனை சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டாகலாம். எதிர்பாராத சில திருப்பமான சூழ்நிலைகள் உண்டாகும். வித்தியாசமான சிந்தனைகள் செயல்படுத்துவதில் கவனம் வேண்டும். விலை உயர்ந்த பொருட்களின் மீது ஆசையும் ஆர்வமும் அதிகரிக்கலாம். பயனற்ற பிடிவாத குணத்தையும் எண்ணங்களையும் தவிர்ப்பது நல்லது. அரசியல் உள்ளவர்களுக்கு சில மாற்றங்களை செய்வீர்கள். எதிராக செயல்படுபவர்களின் பலம் மற்றும் பலவீனங்களை தாங்கள் புரிந்து கொண்டு புதிய யூகங்களை அமைப்பீர்கள். முன் கோபம் இல்லாமல் செயல்பட வேண்டும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். பேச்சுக்களில் நிதானம் வேண்டும். ஆதாயகரமான பணிகளில் ஈடுபட்டு பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வீர்கள். முடிந்தால் பல்லாவரம் அருகிலுள்ள பொழிச்சலூரில் உள்ள அகஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட ச சன்னிதானம் சனி பகவானை வழிபடுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.